அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்பராசிக்கு எத்தகைய நன்மைகளை வழங்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் காண இருக்கிறோம். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் அழுத்தமானவர்கள், ரகசியமானவர்கள், எந்த விஷயத்தையும் எளிதில் வெளியே சொல்ல தெரியாதவர்கள், சொல்ல முடியாதவர்கள், ரகசியத்தை கட்டி காப்பவர்கள். இவர்களிடம் ஒரு விஷயத்தை சொன்னால் காலமாட்டில் பால் கறக்கிற சமம், ஒரு விஷயம் வெளியே வராது. ஆக மொத்தம் இவங்க ரகசியம் காப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். அப்போது இவங்களுக்கு இந்த விகாரி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் எத்தகைய நன்மைகளை தர இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ராசிக்கு தற்பொழுது குருவானவர் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் ஆகிய 3 இடங்களை பார்வையிடுகிறார். 3ஆம் இடம் என்பது வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம். சகோதரருடன் உறவு பலப்படும், இவருடைய வீரியம் அதிகமாகும், எடுத்த காரியங்கள் ஜெயம் உண்டாகும். ஒரு பிரயாணம் பண்ணார்னா அந்த பிரயாணம் பண்ணுறதுக்கு முயற்சிகள் கைகூடும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல டாக்குமெண்டேஷன் டீடு பண்ணார்னா இந்த காலகட்டத்தில் அது கைகூடும். வீடு வாங்குவார், சொத்து வாங்குவார், நிலம் வாங்குவார். ஏகப்பட்ட டாக்குமெண்டேஷன் ஐட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு இந்த காலத்தில் நிறைய சொத்துக்களை வாங்க வேண்டிய அமைப்பு இருக்கிறது. 3ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை குருவானவர் பார்க்கிறார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதுவரை கல்யாணமாகி குழந்தை இல்லாத கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை வர காத்திருக்கிறது. ஏனென்றால் 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் பூர்வ புண்ணியம் பலப்பட்டு விட்டது. பூர்வ புண்ணியம் பலப்பட்டு விட்டால் உங்கள் குலதெய்வ அருள் உங்கள் மேல் இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதுவரை முறையாக குலதெய்வம் வழிபாடு செய்து வந்து கொண்டிருந்தீர்களேயானால் அந்த குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது பூர்வ புண்ணியத்தில் சொத்து தகராறு வில்லங்க ஏதாவது இருந்துக்கிட்டு இருந்தால் அந்த கோர்ட்டு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா வகையில் வந்து கொண்டிருந்த அந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். முன்னோர்களால் கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துல ஏதாவது உயில் வில்லங்கம் தகராறு ஓடிட்டு இருந்தால் அதுவும் இந்த காலத்தில் பைசலாகும். இதுவரை குலதெய்வம் கோயிலுக்கு போகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு கட்டாயம் போங்க. இந்த காலகட்டத்தில் போங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் கட்டாயம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ உங்கள் கோரிக்கை என்ன வேணாலும் அந்த கோரிக்கைகள் குலதெய்வத்திடம் வைத்தால் முழுமையாக நிறைவேறும். குலதெய்வத்திடம் கோரிக்கை வைப்பதற்கு முன்னால் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கட்டாயம் நீங்கள் கொடுத்துருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் முறையாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா குலதெய்வ அருள் கட்டாயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியான முறையில் தகுந்த அளவில் பலனளிக்க காத்திருக்கிறது. அது எத்தகைய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்திடம் முறையாக வைத்து வேண்டியீர்களேயானால் அந்த காரியம் எந்த பெரிய காரியமாக இருந்தாலும் எளிதில் நிறைவேறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இதுவரை கல்யாணம் ஆகாமல் இருக்கின்ற கும்பராசி ஆண் பெண் இருவருக்குமே இந்த காலகட்டத்தில் திருமணம் கட்டாயம் வரும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சி மட்டும்தான். ஏன்னா முயற்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலிதமாகும். ஆக முயற்சியும் எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இந்த ஒரு மாதத்துக்குள்ளே, அதாவது திரும்பவும் குருவானவர் விருச்சிகத்துக்கு போகிற வரைக்கும் இந்த பலன்கள் நடைபெறும். குரு விருச்சிகத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக வல்லா வல்லையாக வரப்போகிறது. வருமானம் அதனால் என்ன பண்ணுவீங்க? சொத்து வாங்குவீங்க. அந்த சொத்து வீடாகும், வீடு காராகும், அம்மாவுக்கு உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும், பல மடங்கு சொத்தாகும். அந்த பல மடங்கு சொத்தும் அது என்ன பண்ணுவீங்க? அதிகப்படுத்துறதுக்காக மறுபடியும் இன்னொரு தொழில் ஆரம்பிப்பீங்க. அந்த தொழிலை கொண்டே பணத்தை போடுவீங்க. ஆக இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்களுக்கு பானை நிறைய பொற்காசு கிடைப்பது போல பணம் நல்ல முறையில் வர இருக்கிறது. எது வரைக்கும்? குருவானவர் விருச்சிகத்தில் இருக்கும் வரைக்கும். கண்டிப்பாக நவம்பர் வரைக்கும் குரு அங்கே தான் இருக்கார். நவம்பருக்கு மேலே தான் பயிற்சியாகி மறுபடியும் தனுசு ராசிக்கு வருகிறார். ஆக இந்த காலகட்டம் கும்பராசிக்கு பொற்கிளி கிடைத்த சந்தோஷத்தை தர இருக்கிறது. குருவானவர் தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு அதி அற்புத நற்பலன்களை வர காத்திருக்கிறார். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குருவின் மூலம் கிடைக்கும் நற்பலன்கள் இன்னும் அதிகமாவதற்கு வியாழந்தோறும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் சன்னதிக்கு கொண்டக்கடலை மாலை, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வியாழக்கிழமை 6 to 7 குருவால் முறையாக பிரார்த்தனை பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குருவால் வரக்கூடிய நன்மைகள் அதிகமாக வர இருக்கிறது. ஆக மொத்தம் 3, 5, 7ஆம் பார்வை அதிசாரத்தில் பார்க்கிறார். அதன் மூலம் உங்கள் வீரியங்கள் காரியங்கள் எல்லாமே ஜெயிக்க இருக்கிறது. திரும்பவும் விருச்சிகத்துக்கு வந்தனால 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சொத்துக்கள், பணங்காசுகள், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். 4ஆம் இடம்ங்கிறது சொத்து, 6ஆம் இடம்ங்கிறது வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு பானை நிறைய பொற்காசு கிடைத்தா எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி சந்தோஷமான காலகட்டத்தை குருவானவர் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யுங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணுங்கள். அருமையான அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கிறது. சனியானவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக மொத்தம் 1ஆம் இடம் பார்க்கிறார். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம் ஆகிய 3 இடங்களை பார்க்கிறார். உங்கள் ராசியே பார்க்கிறார். குரு சனியானவர் உங்கள் ராசியை பார்க்கும்போது என்ன ஆகுனா உங்கள் சிந்தனைகள் சற்று தடுமாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஒரு காரியத்தை தள்ளி போடுவீங்க. 5ஆம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ஒரு மாதத்துக்குள்ளே காரியம் நல்லா இருக்குது, குழந்தை பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் புத்திர பேர் கிடைக்கிறது தாமதம் ஏற்படும். 8ஆம் இடத்தையும் பார்ப்பா. 8ஆம் இடங்கிறது பெருத்த எதிர்பாராத பணம். எதிர்பாராத பணம்ங்கிறது இப்போ நீங்கள் ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்க, பாலிசி போட்டிருந்தீங்க, ஏதாவது பணம் பல்காக வரப்போகுது, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அல்லது ஏதாவது ஒரு கமிஷன் ஏஜென்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது ஏதாவது சீட்டு போட்டு அந்த பணம் வர்றதுக்கு காத்திருக்கீங்க, ஏதாவது பிஎஃப் பணம் உங்களுக்கு வர்றதுக்கு காத்திருக்கீங்க, ஏதோ சீட்டு முடிஞ்சு அந்த பணம் வர்றதுக்கு காத்திருக்கீங்க. இந்த மாதிரி எந்த விதமான பணங்களாக இருந்தாலும் பெருத்த பணம் வருவதில் சனியானவர் பார்வையிடுவதால் சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். எது வரைக்கும் அதிசாரத்தில் குரு இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். குரு மாறி திரும்ப விருச்சிகத்துக்கு போயிட்டாருன்னா இந்த தடைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த தடைகள் நீங்கள் என்ன பண்ணணும்? சனிக்கு பிரீத்தி பண்ணணும். சனிக்கு பிரீத்தி பண்ண என்ன பண்ணணும்? சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு காக்கைக்கு சாதமிட்டு வந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தடைகள் நீங்கும். ஆக மொத்தம் வயதான முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவர்களுக்கு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுங்கள். காக்கைக்கு தினந்தோறும் சாதம் வைப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. தயிர் சாப்பாடில் எள்ளு போட்டு வைங்க, அட்டகாசமாக வேலை செய்யும் உங்களுக்கு. முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னா கர்மங்கள் குறைந்து உங்கள் வாழ்வில் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து முழுக்க முழுக்க நற்பலன்கள் மட்டுமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு வந்து சனி பகவான் தன்னுடைய லக்னத்துக்கே தன்னுடைய ராசிக்கே கெடுதலை செய்ய மாட்டார் என்ற ஒரு கருத்து நிலவினாலும் அதனுடைய பார்வை சில மாற்றங்களை தடுமாற்றங்களை தரத்தான் செய்யும். அந்த தடுமாற்றத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் கோயிலுக்கு போக சொல்கிறோம். ஆக மொத்தம் குருவானவர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொற்கிளியை கையில் கொடுத்த மாதிரி தான் பொன்னாலான வாய்ப்புகள் நிறைய காத்திருக்குது. சில பேருக்கு என்ன சார் இப்படி சொல்கிறீங்க ஒன்றுமே நடக்கலைன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் சிறிது மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது, அதையும் பார்த்துக்கணும். ஸோ ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் இந்த தமிழ் புத்தாண்டானது விகாரி வருட தமிழ் புத்தாண்டானது கும்பராசிக்கு பணங்காசு அள்ளித்தர காத்திருக்கு சார். நல்லா வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. கல்யாணமாக குழந்தை இல்லாமல் குழந்தை பிறக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு பணம் காசு வரும். வேறு என்ன வேணும்? வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். குரு பார்க்குறார். ஆக மொத்தம் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. ஆக கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமோகமாக இருக்கிறது. பணம் காசு எல்லாம் சம்பாரித்து சொத்து சுகத்தோட சந்தோஷமாக ஆண்டு அனுபவிங்க. இறை வழிபாடு அவசியம். குரு பகவானையும் சனீஸ்வர பகவானையும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பெருகி தீமைகள் குறையும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். இதுவரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போகிற அனைத்து பதிவுகளும் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். இந்த பதிவை பார்த்தவங்க நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். www.astrojv.com என்ற இணையதளத்தின் மூலமாக எனது யூடியூப் பதிவுகளும் ஜோதிட குறிப்புகளும் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த தளத்துக்கு சென்று உங்கள் ஜோதிட அனுபவத்தை பெருக்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.